வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்டியோடு இணைந்து கொண்டிருக்கோம். இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்டியில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்களும் வந்து அவளோட எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. ஃபர்ஸ்ட் டைம் எங்களுடைய கிறிஸ்டியை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இதே மாதிரி நிறைய கிறிஸ்டிகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நமக்கு வந்து நிறைய இடங்களுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருக்கும் இல்லையா? ஆனால் வந்து நம்மளுடைய சூழ்நிலை வந்து நமக்கு அமையாது, அந்த இடத்துக்கு போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அமையாது. இருந்தாலும் பரவாயில்லை, இந்த மாதிரியான கிறிஸ்டின் மூலமாகவது இந்த இடங்களை வந்து பார்த்து தெரிஞ்சு அறிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நீங்களும் வந்து ஆவலோடு எதிர்பார்த்துருப்பீங்க. அப்படி நீங்கள் நினைச்சீங்கன்னு சொன்னால் இந்த பதிவு உங்களுக்காக தான். அதாவது இப்போ நம்ம பெரிய பெரிய இடங்களுக்கெல்லாம் போகிறதுக்கு வந்து நமக்கு பண வசதி இருக்காது. இருந்தாலும் இந்த இடத்தை வந்து நாம் இந்த இதன் மூலம் கூட நாம் பார்த்து வந்து மனதை வந்து திருப்தி அடைஞ்சு கொள்ளலாம் இல்லையா? ஸோ அந்த வகையில் தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேஎல்சி பூங்காவை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது கேஎல்சி பூங்கா எங்கே இருக்குது, அதனுடைய எப்படிப்பட்ட இடம், அதனுடைய கிறிஸ்டியை வந்து இன்றைக்கு பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மலேசியாவில் தான் இந்த கோலாலம்பூர் சிட்டி சென்டரில் உள்ள பூங்காகத்தான் இது வந்து காணப்படுகிறது. இந்த கேஎல்சி பூங்காவாக இருக்கிறது. இந்த பூங்கா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பச்சை பசேல் என்று வந்து செடி கொடிகளை கொண்டு வந்து பெட்ரோனாஸ் அப்படின்ற கோபுரத்தை சுற்றி வந்து அமைக்கப்பட்டுள்ளதாம். இந்த பூங்கா பார்த்தீங்கன்னா ஐம்பது ஏக்கரை வந்து கொண்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஜாக்கிங் செய்வதற்கான வந்து ஒரு இடம்னு சொன்னால் இந்த இடம்னு தான் சொல்லப்படுகிறது. குழந்தைகளுக்கான விளையாட்டிற்கான ஒரு இடம்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கான விளையாட்டு மைதானம், நீச்சல் குளம் போன்றவை கூட இந்த பூங்காவில் வந்து காணப்படுகிறதாம். தினமும் பார்த்தீங்கன்னா காலை மாலை இங்கே வந்து மக்கள் வரலாம்னு சொல்லப்படுகிறது. இந்த பூங்காவில் வந்து எல்லோரும் வந்து இலவசமாக அனுமதிக்கப்படுகிறார்களாம். இங்கே வந்து இரண்டு இசை நீரூற்றுக்கள் வந்து இருக்கிறது. இங்கே வந்து அதிகமான சுற்றுலா பயணிகள் கவர்ற ஒரு இடமாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் கேஎல்சி பூங்காவை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.